Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா tailoring சம்மந்தப்பட்ட tips வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ரெடிமேட் துணியெல்லாம் நமக்கு வந்து கை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுடிதாரு இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஓரத்தில் வந்து நல்லா ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. அது நமக்கு வந்து இந்த அளவுக்கு பிரிக்கணும். கை வச்சு தைக்கும்போது நமக்கு இந்த அளவுக்காவது பிரிக்கணும். இந்த அளவுக்கு பிரிக்கிறதே இந்த ஓவர்லாக் பிரிக்கும்போது டைட் ஆகிடும். இப்படி இந்த இடத்துல பிரிச்சுட்டு இங்கே பிரிக்கிறதுக்குள்ளே இது நல்லா டைட் ஆகிடும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கை துணி கூட ஒருத்தர் வந்து டிச் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எப்படி ஈஸியாக நம்மளும் என்னென்னமோ யூஸ் பண்ணுவோம். இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கட் பண்ணிவிட்டு எப்படி பண்ணாலும் அது டைட் கொடுக்கும். அது வந்து அந்த மாதிரி கொடுக்காம எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம இந்த ஓவர்லாக் எடுக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இது போல் ஆசா பிளேடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆசா பிளேடு இங்கே இவ்வளோ பெருசு கூட வேண்டாம். இந்த சின்ன அளவு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட போதும். என்கிட்ட இந்த அளவுக்கே இருந்தது, அதனால் நான் அப்படியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த மாதிரி ஓவர்லாக் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? இப்படி பிடிச்சிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படி பண்ணும்போது பாருங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு அந்த ஒரு நூல் மட்டும் இழுத்து டைட் கொடுக்காது. இப்போ நீங்கள் கீழே வச்சு கூட இப்படி சீப்பு மாதிரி இப்படி சீவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த நூலும் டைட் கொடுக்காது. இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நல்லா பெரிய பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்ட்டு. இப்போ நாம் என்ன தான் பாருங்கள் எப்படி இருக்கும். நாம் tailoring இது தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிரிக்கும்போது இந்த மாதிரி வரும், டைட் கொடுக்கும். இப்போ இப்படி வச்சுக்கிட்டு நாம் இப்படி வச்சு இழுத்தீங்கனாலே போதும், அந்த இதெல்லாம் அப்படி கட் பண்ணிட்டு வந்துடுது. இனிமேல் நீங்கள் ஓவர்லாக் இருக்கிற ட்ரெஸ் கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்துருச்சுன்ட்டு ஈஸியாக. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாலும் இந்த பக்கம் நூல் எடுத்தாலும் நமக்கு ஆரி ஒர்க்கு பிரிஞ்சு வர்ற மாதிரி, ஆரி ஒர்க் போட்டுட்டு இருக்கும்போது அப்படி தான் ஒரு நூல் மட்டும் இழுத்தா சுத்தமாக எல்லாம் இந்த செயின் டிச்செல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வரும்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்ட்டு. அப்படி சர சர சரன்னு வந்துடுது. இந்த மாதிரி வச்சு இந்த முள்ளு முள்ளாக இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு இப்படி இழுக்கும்போது அந்த இடமெல்லாம் சுத்தமாக வந்துடும். பாருங்கள் இங்கேருந்து இது வரைக்கும் வந்துடுச்சு. அதுக்குள்ளே நீங்கள் இந்த tips ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் உங்களுக்கு ரெடிமேட் ட்ரெஸ்ஸு வந்து கை வச்சு தைக்கணுன்ட்டு ஊசியில் வந்து கட் பண்ணிக்கிட்டு தையல் ஒவ்வொன்றா பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். இப்படி வச்சு நீங்கள் இழுத்தீங்கனாலே பாருங்கள் எல்லாம் வந்துடுச்சு. பாருங்கள், இந்த tips உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் மறக்காமல் இது போல் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த tips பார்க்கலாம். ஊசி நூல் கோக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். எனக்கு கூட சில டைமு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப சின்னதாக கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்குமே இப்போ வந்து tailoring இருக்கும்போது மிஷினில் கோக்கிறதா இருந்தாலும் சரி, ஊசியில் கோக்கிறதா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு ஈஸியாக நமக்கு அந்த ஊசி இதில் கூட கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக கோக்கிறது எப்படின்ட்டு. ஆனால் அது சீக்கிரமாகவே போயிடுது. இப்போது அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்க்ரப் இருக்குது இல்லைங்களா, இதிலிருந்து ஒரு கம்பி எடுத்துக்குங்க. கம்பி கட் பண்ணி இப்படி கட் பண்ணிக்கோங்க. இது நெளி நெளியாக தான் இருக்கும். அதை வந்து நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இது போல் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஐஸ் குச்சி எடுத்துக்கோங்க. ஐஸ் குச்சி இல்லைன்னா கூட போதும், நீங்கள் வேறு எது கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இது போல் வச்சுட்டு ஒரு செல்லோ டோப் எடுத்து இப்படி சுற்றிக்குங்க. இந்த அளவுக்கு நீட்டிகிட்டு இருந்தாலே போதும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி மடங்குற மாதிரி இருக்கணும். இப்போ இது கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது உள்ளே போதும். இப்போ ஓரத்தில் இந்த மாதிரி ஷார்ப்பாக இருந்தால் தான் உள்ளே போதும். இப்போ இதில் வந்து நூல் கோத்துட்டு அப்படியே இழுத்துக்க வேண்டியதான். இப்போ இதில் நூல் கோத்தாச்சு. இப்போ இதில்குள்ளே விட்டு எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நாம் அந்த மடக்கி விட்டுறணும். இந்த ஓரத்தில் கொஞ்சம் இப்படி நசுக்கி விட்டாதான் உள்ளே போகும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்பி இருந்தாலே போதும். இந்த ஸ்க்ரப்பில் இருக்கிற கம்பியே போதும் நம்ம இந்த ஊசியில் நூல் கோக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நூல் கோத்தாச்சு. இப்போ அடுத்த tips தான் மெயினான tips. இப்போ அதை பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி கத்திரிக்கோல் நம்ம tailoringலாம் வச்சுருக்கிற அந்த கத்திரிக்கோலும் நாம்பளே சாணம் பிடிச்சிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு தடவை சாணம் பிடிக்க கொடுக்கும்போது 30 ரூபா ஆகுது. அது ஒவ்வொருத்தர் நல்லா பிடிச்சி கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தர் இருக்க இது மொக்க பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த மொத்தமாக இருக்கிற இடத்துல கட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் மழுங்கும். இந்த இடம் பாருங்கள், சரியாக கட் பண்ணவே இல்லை. எனக்கு ஒருத்தர் வந்து நல்லா சாணம் பிடிச்சி கொடுப்பாரு. அவர் இப்போ வர்றதே இல்லை. கட் பண்ணாமல் இருக்கிற கத்திரிக்கோடு அவங்க நெளியெல்லாம் எடுத்து விட்டு நல்லா ஷார்ப்பாக பிடிச்சி கொடுத்துருவாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உப்பு சீட்டு வாங்கிக்கோங்க. உப்பு சீட்டுன்னா அந்த பெயிண்ட்டு கடையிலலாம் கேட்டிங்கன்னா கிடைக்கும். 15 ரூபா தான் இந்த பேப்பரு. இது ஒன்று வாங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எத்தனை நாள் வேணாலும் வரும். இதில் வந்து நீங்கள் இவ்வளோண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2க்கு 2 இன்ச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் அதுவும் இதே கத்திரிலேயே கட் பண்ணலாம். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஓரத்தில் நம்ம இது இப்படி தேய்க்கணும்.
இப்படி தேய்க்கணும். இந்த ஓரத்துலேயும் இந்த பக்கமும் பாருங்கள், இந்த இடம் துரு பிடிச்சி போயிருக்கு. இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா பார்த்து கையில் இது பண்ணிக்காதீங்க. பாருங்கள், துருப்பு பிடிச்சதெல்லாம் கூட வந்துடும். நீங்கள் நல்லா இதில் வச்சு தேய்க்கணும், கையை விட்டுறாதீங்க. இந்த போல் தேய்ங்க. நமக்கு இந்த துரு பிடிச்சதை கூட வந்து எடுத்துரும். நல்லா இதில் தேய்க்கும்போது இந்த பக்கமும் அந்த பக்கம் மாறி மாறி தேய்ச்சிங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து நல்லா ஷார்ப்பாயிடும். பாருங்கள் எப்படி அதில் இருக்கிற துருவெல்லாம் பாருங்கள் அப்படி வந்து கொட்டுது. இது போல் கொஞ்சம் நேரம் தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாயிடும். இப்போ நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே தேய்ச்சிட்டு நம்ம கத்திரிக்கோல் இப்படிங்கும்போது அது ஒரு சத்தம் வருது பாருங்கள். அதுலேயே நமக்கு தெரியும் நமக்கு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்ட்டு. நல்லா நமக்கு இந்த எட்ஜஸில் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும். ஏன்னா இந்த வந்து நாச் கட் பண்ணுவோம், இந்த கழுத்து திருப்பும் போது அதுக்கெல்லாம் கட் பண்ணுவோம். அப்பப்போ நீங்கள், ஏன்னா நம்ம இருக்கிற ஷார்ப்பான கத்தி தான், கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சிக்கினாலே போதும் உங்களுக்கு நல்லா கட் செய்யும். இதுக்காக சாணம் பிடிக்க வேண்டியதே இல்லை. இப்போ நான் பாருங்கள் கொஞ்சம் நேரம் தான் தேய்ச்சிருப்பேன். அந்த அந்த உரையிற சத்தம் கேட்கும் போதே நமக்கு தெரியும் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் கட் பண்ணி இப்போ காட்டுறேன் அதே இடத்துல. இப்போ ஒரு உப்பு காகிதமே 15 ரூபாய் தான். அதில் நான் வந்து 2 இன்ச்சு அளவுக்கு தான் வந்து எடுத்து தேய்ச்சிருக்கேன். அதுவே என்ன பாதி பாருங்க இருக்குது. அதுக்கே இந்த அளவுக்கு கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இன்னும் பாருங்கள் இது எவ்வளோ நாளைக்கு வரும். இந்த அட்டை வந்து இன்னும் எவ்வளவோ நாளைக்கு வரும். ரொம்ப வந்து நம்ம ஒவ்வொரு தடவை 30 ரூபா கொடுத்து நம்ம வந்து சாணம் பிடிக்கிறத விட இன்னும் நிறையா வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒவ்வொரு தடவையும் இது வந்து நம்ம 30 ரூபா கொடுத்து நம்ம கத்திரி சாணம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நம்ம வீட்டில் வந்து சாதாரணமாக கத்தி வந்து கொஞ்சம் சாணம் பிடிக்க கட் பண்ணலன்னு நம்ம சும்மா அந்த காரையிலே 2 தடவை இப்படி தீட்டி தீட்டி கட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இதுவும். நம்ம வந்து இப்போ இந்த அளவு கட் பண்ணும்போது போதும். நம்ம சாணம் பிடிக்கிறவங்க வரத்துக்கு லேட்டாச்சு, ஏன்னா நம்ம எப்பயும் ஒருத்தர்கிட்டயே தான் கொடுத்து சாணம் பிடிப்போம். அந்த மாதிரி வரத்துக்கு லேட் ஆச்சுன்னு நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி நாங்கள் தைக்கும்போது கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்தீங்கனாலே பாருங்கள் எல்லாம் வந்துடும், எந்த இடமும் டைட் கொடுக்காது. இந்த டிப்ஸும் கத்திரிக்கோல் சாணம் பிடிச்ச டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.